நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி முதுமலை புலிகள் காப்பகத்தின் உள்மண்டல வனச்சரகங்களில் தெப்பக்காடு, கார்குடி, மசினகுடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை சரகங்களில் 2024ம் ஆண்டிற்கான பருவமழைக்கு முன் கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. இதில் தாவர உண்ணி, ஊனுண்ணி கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இக்கணக்கெடுப்பு உள்மண்டல வனப்பகுதியில் 2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட பகுதியில் மொத்தம் 37 குழுக்களாக பிரிந்து வனப்பகுதி நேர்கோட்டில் தலா 5 பேர் வீதம் 185 பேர் இதில் கலந்து கொள்கின்றனர். இந்த பணியில் நேரடியாக பார்த்தல், கணக்கெடுத்தல், நேரடியாக மற்றும் மறைமுகமாக பார்த்தல் மூலம் கணக்கெடுத்தல் நடைபெற உள்ளது. அதில் வனவிலங்குகளின் எச்சம், கால் தடம், மரக்கீறல், தரைக்கீறல் போன்றவை வைத்து பணி நடைபெறுகிறது. முதுமலையில் அதற்கென தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமான செல்போன் செயலி மூலம் இது நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு குழுவில் உள்ளவர்கள் பைனாகுலர், GPS கருவி, தெர்மாமீட்டர் போன்ற உபகரணங்களை வைத்து இந்த பணியில் ஈடுபட உள்ளனர். இதில் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனத்துறை ஊழியர், வேட்டை தடுப்பு காவலர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். 7 நாட்கள் கணக்கெடுக்கும் பணி முடிவடையும் நிலையில் வனவிலங்குகளின் எண்ணிக்கையை சரிவாக கணிக்க முடியும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கார்குடி வனச்சரகத்திற்குட்பட்ட வனச்சரகர் விஜய் மற்றும் வனவர் தங்கராஜ் தலைமையில் கணக்கெடுக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது.